குழந்தையை பிடிவாத குணமில்லாமல் வளர்ப்பதற்கு குழந்தைக்கு சாப்பிட நடக்க கற்றுத்தருவதைப் போலவே தோல்விகளை சந்திக்கவும் கற்றுக்கொடுங்கள். உதாரணமாக, குழந்தை சாக்லேட் கேட்டால் அன்பாக நாளைக்கு வாங்கித் தருவேன் என்று சொல்லுங்கள். குழந்தை இப்பவே வேணும் என்று அழுதாலும் நாளைதான் என்று தெளிவாக சொல்லுங்கள். உங்களிடம் உறுதி இல்லாவிட்டால் அதன் பிடிவாதம் அதிகரிக்கவே செய்யும். குழந்தை கேட்பதற்கு வீட்டிலுள்ள அனைவருமே ஒரே பதிலை சொல்ல வேண்டும். அப்பா தரமாட்டாங்கிறார், நான் வாங்கித்தாரேன்டே என் செல்லம் என்று சொன்னால் குழந்தைக்கு குளிர்விட்டு விடும். குழந்தை அழுது புரண்டு ஆர்ப்பாட்டம் செய்தால் எரிச்சலோ கோபமோ கொள்ளக்கூடாது. பரிதாபப்படவும் கூடாது. அதை கண்டு கொள்ளாமல் இருக்க வேண்டும். தன்னை யாரும் கவனிக்கவில்லை என்பது தெரிந்தும் குழந்தை அழுகையை நிறுத்திவிட்டு இயல்பாகிவிடும். குழந்தை உங்களிடம் கேட்கின்ற பொருள் அதற்கு தேவையா இல்லையா என்பதை முடிவு செய்ய வேண்டியது குழந்தையல்ல, நீங்கள்தான். சேட்டை செய்கிற உங்கள் குழந்தையை இதே விஷமத்தை பக்கத்து வீட்டு குழந்தை செய்தால் எப்படி உணர்வீர்களோ அதே கண்ணோட்டத்தோடு பாருங்கள். அப்போதுதான் உங்களால் சரியான முடிவை எடுக்க முடியும். பிடிவாதம் குழந்தைகளின் இயல்பான குணம்தான் என்று நினைக்கிற எவரையுமே உலுக்கி போட்டுவிடக் கூடியது. எங்கள் பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஒரே பையன்தான். அவன் என்ன கேட்டாலும் உடனடியாக வாங்கி கொடுத்து விடுவார்கள். அதன் பிடிவாதமும் வீம்பும் தெருமுழுக்க பிரசித்தம். 2 வருடங்களுக்கு முன்பு ஒரு நாள், அப்போது அவன் 7வது படித்து கொண்டிருந்தான். பள்ளியிலிருந்து வந்தவன் அவன் அப்பாவிடம் நண்பர்களுடன் சினிமாவிற்கு போக காசு கேட்டான். இது என்ன புதுப்பழக்கம் என்று முதன்முறையாக கண்டித்தவர் பணம் தர மறுத்துவிட்டு வெளியில் சென்றுவிட ஒரு கெரசின் டின்னுடன் அழுது கொண்டே தடதடவென மொட்டை மாடிக்கு போன அந்த பாவி பையன் தனக்குத்தானே தீ வைத்து பரிதாபம். தங்கள் அருமை புத்திரன் ஐயோ எரியுதா என்று அலறி அலறி செத்துப்போன துக்கத்தை தாள முடியாமல் இயன்றளவும் நடைப்பிணமாகவே வாழ்கிறார்கள் அந்த பெற்றவர்கள் என்று அந்த கடிதம் சொன்ன விஷயத்தின் உக்கிரத்தை நம்மால் தாளவே முடியவில்லை. இந்த காலத்து குழந்தைகள் சென்டிமெண்ட் ஆக இருக்கிறார்களோ அல்லது பெற்றவர்களுக்கு பிள்ளைகளை வளர்க்க தெரியவில்லையோ குழந்தைகள் பிடிவாதம் பிடிக்கிற விஷயத்தில் பெற்றவர்கள்தான் முதல் குற்றவாளிகள் என்றவர் பெற்றோர் செய்கிற தவறுகளை சுட்டிக்காட்டினர். நான் சில அம்மாக்களை சந்தித்திருக்கிறேன். இவன் ஒரு விஷயத்தை நினைச்சிட்டான்னா அழுது அடம் பிடிச்சாவது சாதித்திடுவான். அப்படியே எங்கப்பா மாதிரி என்றும் நான் பசங்களுக்கு எதையுமே இல்லைன்னு சொல்வதில்லை. அந்த காலத்தில் நாம தான் கஷ்டப்பட்டு வளர்ந்தோம், பசங்களுக்கு கஷ்டம் தெரியக்கூடாது என்று பெருமையுடன் சொல்வார்கள். இப்படி வெற்றுத்தாள் போல எதையும் ஏற்க தயாராக இருக்கிற குழந்தையின் மனதில் தான் நினைத்தது எல்லாம் நடக்கும் என்கின்ற எண்ணத்தை விதைத்து அவர்கள் மனம் முழுக்க பிடிவாதத்தை இறைக்கிற தவறை செய்கிறவர்கள் பெற்றவர்கள்தான். பெற்றோர்கள் தங்கள் குழந்தையின் மீது உள்ள பாசத்தை வெளிப்படுத்தினால்தான் இப்படி அவர்கள் கேட்பதையெல்லாம் வாங்கி கொடுக்கிறார்கள். உண்மையில் குழந்தையின் மீது பாசமும் அக்கறையும் இருக்கிறவர்கள் இப்படி நடந்து கொள்ளக்கூடாது. குழந்தைக்கு நோ என்ற வார்த்தையை அழுத்தம் திருத்தமாக சொல்லாத வரையில் பெற்றோரின் எந்த கஷ்டமும் குழந்தைக்கு தெரியாது. அதோடு நமக்கு செய்ய வேண்டியது பெற்றவர்களான இவர்களின் கடமை செய்கிறார்கள் என்று தமக்கு சாதகமாக குழந்தை எடுத்துக்கொள்ளுமே தவிர நம்மேல் எத்தனை பிரியம் இவர்களுக்கு என்றெல்லாம் நினைக்கவே நினைக்காது. மாறாக இந்த பொருளோட விலை ரொம்ப ஜாஸ்தி, அம்மா கிட்ட அவ்வளவு பணம் இல்லை என்பது போன்ற உண்மையான காரணங்களை எடுத்துச் சொல்ல வேண்டும். அப்போதுதான் குழந்தைக்கு பணத்தின் அருமையும் பெற்றோர்களின் அருமையும் தெரியும். எந்த குழந்தைக்கு கேட்டதெல்லாம் மிக எளிதாக கிடைத்து விடுகிறதோ அந்த குழந்தை மனதைரியம் குறைந்ததாகவும் தோல்வியை தாங்கிக் கொள்கிற சக்தி இல்லாததாகவும் தான் வளர்கின்றது. இப்படிப்பட்ட குழந்தைகள் தான் தான் நினைத்த ஏதோ ஒரு சிறு ஒரு விஷயத்தை அடைய முடியாவிட்டால் மனம் உடைந்து போய் வாழ்வின் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் இழக்கத் தொடங்கி விடுகிறார்கள் என்றவர் குழந்தைகளின் பிடிவாதம் எந்த கட்டத்தில் ஆபத்தானது. சின்ன விஷயத்துக்கெல்லாம் அழுது அடம்பிடிப்பது, கீழே விழுந்து புரள்வது, கையில் எடுப்பதை எடுத்து வீசுவது என்று அதகளம் செய்து வளரும் குழந்தைகள் விளையாட்டில் சிறு தோல்வியை கூட தாங்க முடியாமல் உடன் விளையாடும் குழந்தைகளை அடிப்பது, கிள்ளுவது, கடிப்பது போன்ற செயல்களில் ஈடுபடுவார்கள். காலப்போக்கில் தனக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை என்றால் பெற்றோரை கூட மதிக்க மாட்டார்கள். பொதுவாகவே வாழ்வில் தவறான முடிவெடுக்கும் பெரும்பான்மையானவர்கள் அதிக பிடிவாத குணமுடையவர்கள்தான். அனுசரித்து போகாமல் தான் நினைத்ததுதான் நடக்க வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்கிறவர்கள் தொழிலில் மட்டுமல்ல திருமண வாழ்க்கையிலும் தோல்வியை அடைகின்றார்கள். தானும் வாழாமல் தன்னை சார்ந்தவர்களையும் வாழ விடாமல் பிரச்சினைக்குரிய நபர்களாகவே மாறிப்போகிறார்கள்.
பொதுவாக பிடிவாதம் பிடிப்பது குழந்தையின் இயல்புதான். ஏதோ ஒரு பொருளுக்காகவோ என்றைக்கோ ஒரு நாளோ பிடிவாதம் பிடிக்கிற குழந்தையை நினைத்து பெற்றோர் பயப்பட தேவையில்லை. அந்த பழக்கம் குழந்தை வளர வளர சரியாகிவிடும். ஆனால் குழந்தை எதற்கெடுத்தாலும் பிடிவாதம் பிடிக்கும் போதுதான் திருத்தப்பட வேண்டிய பிரச்சனையாகின்றது. நன்றி.